கவர்ந்து வந்து விட்டோம். சித்திரகுப்தா,
சுவாமி,
சிவமணி உயிரை கவர்ந்து வந்து விட்டேன்.
ஆமாங்க,
பூலோகத்தில் அவன் செய்த பாவ புண்ணியம் என்ன? அதற்கேற்ப அவனை சொர்க்கத்திற்கு அனுப்புவதா அல்லது நரகத்தை தள்ளுவதா என்று அவன் செய்த பாவ புண்ணியத்திற்கேற்பதான் அவனுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும்.
தண்டனை கொடுக்க வேண்டும்.
கணக்கை சரியாக பார்த்து சொல்.
இப்போதே பார்த்து சொல்லி விடுகிறேன். சுவாமி, சுவாமி, ஒரு சிறிய தவறு நடந்து விட்டது சுவாமி, தவறு நடந்து விட்டது.
என்ன சிறிய தவறு நடந்து விட்டதா?
ஆமாங்க ஐயா, வருகின்ற சுக்கிரவாரம் அடுத்த சனிக்கிழமை என்று, அதாவது சனிக்கிழமை என்று எட்டே முக்கால் மணியில் பிடிக்க வேண்டிய உயிரை நான் மாற்றி சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமை எட்டே முக்கால் மணிக்கு உயிரை கவர வேண்டும் என்று உரைத்து விட்ட சுவாமி.
என்ன தவறு? ஏய், அட படுபாவி,
மன்னிக்க வேண்டும் சுவாமி.
அந்த பெண்கள் ஆடிய ஆட்டத்திலே மதிமயங்கி சனிக்கிழமை எட்டே முக்கால் மணிக்கு பிடிக்க வேண்டிய உயிரை தவறுதலாக வெள்ளிக்கிழமை என்று உரைத்து விட்டாய்.
மதி வழங்கி உயிரை அந்த பெண்கள் ஆடி ஆட்டத்தில் மயங்கி விட்டேன்.
நான் உன் வார்த்தை கேட்டு தவறு எடுத்து விட்டேன். அட பாவி, உலகத்திலே யார் நீதி தவறினாலும் இந்த யமதர்மன் நீதி தவறமாட்டான் என்று முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எட்டாயிரம் ரிஷிமார்கள், கிண்ணர், கிம்புருடர், வேட கந்தர்வர், சித்தி வித்யாதரர் அனைவரும் மெச்சும்படியாகத்தான் என்னுடைய தொழிலை செய்து வந்தேன்.
ஆமாங்க, தேவர்கள். ஆமாங்க,
என் கடமை தவறும்படிக்கு ஆளாக்கி விட்டாய் என்னை.
நான் என்ன செய்வது? அந்த பெண்கள் ஆடி ஆட்டத்தில்.
அது மட்டுமல்ல, இந்த உலகத்திலே யார் நீதி தவறினாலும் இந்த யமதர்மன் ஒருவன் நீதி தவறக்கூடாது.
ஆமா,
அப்படி ஒருவேளை நீதி தவறினால் என் சிரசின் மீது தொங்கிக் கொண்டிருக்கிறதே பர்வத மலையானது, அந்த பர்வத மலையை அருந்து என் சிரசின் மீது விழுந்துவிடும்.
ஆமாங்க, அருந்து. ஆமா,
அதுவும் இல்லாமல் என் சிம்மாசனத்திற்கு கீழே ஓடிக்கொண்டிருப்பது என்ன?
அக்னியாறு.
அக்னி ஆறு.
ஆமா,
ஒருவேளை இந்த யமதர்மன் நீதி தவறினால் என் சிம்மாசனத்தோடு அக்னி ஆற்றிலே விழுந்து மடிந்து விடுவேனே.
ஒரு நாள். ஆமா,
அட பாவி, நீயா இப்பேற்பட்ட தவறு செய்தாய். நீ எப்பேற்பட்ட பெருமைக்குரியவன் தெரியுமா?
எப்பேற்பட்டவன்?
ஒரு சமயம் நான் பரமனை காண்பதற்காக கைலாயம் சென்றிருந்தேன். அந்த சமயத்திலே பரமனை கண்டு என்னுடைய குறைகளை சொன்னேன்.
சொன்னீர்கள்.
எப்படி? சர்வேஸ்வரா, கணக்கு பார்ப்பது, உயிர்களை கவர்ந்து வருவது, தண்டனை அளிப்பது, இவை அனைத்தும் நான் ஒருவனே செய்து கொண்டு வருகிறேன்.
ஆமா,
ஆகையால் எனக்கு ஒரு துணையாக ஆள் நியமிக்க வேண்டும் என்று கேட்டேன்.
கேட்டீர்கள்.
நாங்கள் பேசுவதை கேட்டு அன்னை பார்வதி தேவியார் அந்த சமயத்திலே தனது கரங்களால் சுவற்றிலே சித்திரம் வரைந்து கொண்டிருந்தார்.
இருந்தார்.
நாங்கள் பேசுவதை கேட்ட அன்னை பார்வதி தேவி ஓடி வந்து, யமதர்மா, கவலை கொள்ள வேண்டாம், உனக்கு துணையாகத்தானே ஒரு ஆள் வேண்டும்.
ஓடி வந்து ஆள் வேண்டும்.
இதோ எனது கரங்களால் சித்திரம் வரைந்து கொண்டிருக்கிறேன்.
ஆமா,
இந்த சித்திரத்திற்கு உரு கொடுத்து உயிர் கொடுத்து உனக்கு துணையாக அனுப்புகிறேன் என்று உரைத்தார்கள்.
உரைத்தார்கள்.
தாயே, நீங்கள் வரைந்த சித்திரத்திற்கு உரு கொடுத்து உயிர் கொடுத்து எனக்கு துணையாக அனுப்புகிறேன் என்றால் இன்னவனை நான் என்னவென்று பெயர் சொல்லி அழைப்பது என்று கேட்டேன்.
என்றால் கேட்டீர்கள்.
ஆனால் பார்வதி தேவியோ, யமதர்மா, இன்றைய தினம் நீ கைலாய வந்த தினமோ சித்ரா பௌர்ணமி.
பௌர்ணமி.
இந்த சித்ரா பௌர்ணமியிலே எனது கரங்களால் சுவற்றிலே சித்திரம் வரைந்து அந்த சித்திரத்திற்கு உரு கொடுத்து உயிர் கொடுத்து உனக்கு துணையாக அனுப்புகிறேன் என்றால் இவருடைய நாமதேயம் சித்திரகுப்தன் என்று விளங்கட்டும் என்று அன்னையின் திருவாக்கால் உனக்கு நாமதேயம் சூட்டினார்கள்.
என்றால் சூட்டினார்கள்.
அது மட்டுமா, நானும் என்னை போன்ற பல என்னை சார்ந்த பல தேவர்களும் ஏன் அமர்ந்திருக்கக்கூடிய பாமர மக்களும் தாயின் கருவறையிலே பத்து மாதம் இருட்டறையிலே கிடந்து கேவலம் ஜலமலம் கழிக்கும் வழியாக நாற்றம் எடுத்த பிறவி எடுத்தோம்.
ஆ ஆ ஆ ஆ ஏ கிடந்தி ஆ எடுத்தீர்கள்
ஆனால் உடைய பிறவி அப்பேற்பட்ட பிறவியா?
அல்ல.
அந்த விநாயக பெருமானும் கந்த பெருமானும் தாயின் கர்ப்பவாசத்தையே பார்க்காமல் பிறந்தவர்கள்.
ஏ ஏ பார்க்காமல் பிறந்தவர்கள்.
அப்படி அந்த விநாயக பெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் உள்ள பெருமை அல்லவா உனக்கும் இருக்கிறது?
எனக்கு இருக்கிற சுவாமி,
நீயும் தாயின் கர்ப்பவாசத்தை பார்க்காமல் பிறந்தவன்.
பார்க்காமல் பிறந்தவன் சுவாமி.
நீயே இப்பேற்பட்ட தவறு எடுக்கலாமா?
சுவாமி, அந்த பெண்கள் ஆடிய ஆட்டத்தில் மதிவழங்கி அப்படி உரைத்து விட்டேன். அடியேனை ஒரு முறை மன்னிக்க வேண்டும் சுவாமி.
தவறு செய்துவிட்டு மன்னிப்பு கோருகிறாய். சரி, ஏதோ அந்த பெண்கள் ஆடி ஆட்டத்திலே மதிமயங்கி சனிக்கிழமை எட்டே முக்கால் மணி என்று உரைப்பதை தவிர்த்து வெள்ளிக்கிழமை என்று உரைத்து விட்டாய்.
ஆமா, தவிர்த்து ஆமா,
நானும் சிற்றும் யோசிக்காமல் உன்னுடைய வார்த்தை கேட்டு உயிரை கவர்ந்து வந்து விட்டேன்.
ஆ ஆமாங்க, ஆ
இந்த சங்கதி உன்னையும் என்னையும் தவிர வேறு யாருக்குமே தெரியாது.
தெரியாது, தெரிந்தால் ஆமாங்க.
தேவர் மூவருக்கு தெரிந்தால் நம் நிலை என்னாகும் யோசித்துப்பார். ஆகையால் சிவமணியின் ஆயுள் முடியும் வரை அவனது உயிரை ஒரு பஞ்சாட்சர பேழையில வைத்து பத்திரமாக பாதுகாத்து வர வேண்டும்.
ஆ ஆ ஆ வைத்து ஆகட்டும்.
இந்த ரகசியம் உன்னையும் என்னையும் தவிர வேறு யாருக்குமே தெரியக்கூடாது.
ஆ சரியா.
புறப்பட்டு ஓடி வா.